வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறதுங்க. கொஞ்சம் வெளியே போயிட்டு நானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேல தான் வந்தேன். இந்த ஸ்கோடா டெலிவரி கொடுக்குறேன். இப்போ நம்மள்ட்ட புதுசா பாருங்க, இனோவா வந்திருக்கு. சிங்கிள் ஓனருங்க. இனோவால எத்தனையோ வந்து ரெண்டு ஓனர் மூணு ஓனர் தான் வந்திருக்கு. ஒரே ஓனர், 2012, 2012, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அது இது இருக்கும் பாருங்க. ஃபாஸ்டாக் கூட வண்டிக்கார் போடல. ஏன்னா ஃபாஸ்டாக் போட்டா 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் போறவங்க தான் ஃபாஸ்டாக் போடுவாங்க. 30 கிலோமீட்டர் ஆபீஸ்க்கும் வீட்டுக்கும் போன வண்டி. நாளைக்கு ஷாப் வீடியோல வரும். ஒரே ஓனர், 2012 இனோவா வந்திருக்கு. அதுக்கப்புறமா 2015 சுமோ வந்திருக்குங்க. அதுவும் ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வேற வண்டிலாம் நிறைய இருக்கு, வந்திருக்கு புதுசா. நாளைக்கு நிறைய வண்டிங்க வருது, வீடியோல அப்டேட் பண்றேன். நாமக்கல் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஸ்கோடா அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாரு. அன்னைக்கு அட்வான்ஸ் கட்ட போயிட்டு இருக்குமோ அதே மாதிரி தான் வைப்போம். மாத்திலாம் நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்கோடாவை என்னால முடிஞ்ச வரைக்கும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். டீசல் வண்டி. இதை புக்கு கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க.
ஓகேப்பா. அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நான் நினச்சி பார்த்த மாதிரி வண்டி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றிண்ணா.
சரிப்பா, எங்க இருந்து வந்தேன்னு கேளுங்க.
நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
ஏசி எப்படி ஒர்க் ஆகுது? இன்ஜின் எப்படி பாரு.
ஏசி எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு. டயர்லாம் நல்லா இருக்கு. பாடி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ நான் கொடுக்குற வண்டி நாமக்கல்ல போய் தான் நிக்கணும், நடுவில் நிக்கணும்னு எங்களுக்கு பேர் இருக்கக்கூடாது.
வண்டி எடுத்துக்கிட்டேன்.
அந்த மாதிரி பொருள் நம்ம கொடுக்க மாட்டோம். காலையில இருந்து மூணு வண்டி கொடுத்துட்டேன். இது மூணாவது வண்டி. ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, தள்ளி பின்னாடி நிக்க வச்சிட்டோம். இது மூணாவது வண்டி. நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன் ஒரு 15 வண்டிக்கு. நாளைக்கு பாருங்க. இன்னைக்கு வர வெள்ளிக்கிழமை எப்பவுமே வீடியோ போடுவேன். இன்னைக்கு போட முடியல, கொஞ்சம் வெளியே போயிட்டேன். நாளைக்கு வரும் பாருங்க. நல்ல பொருள்பா, நல்லா வச்சுங்க. சார் கேட்ட ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். நம்ம தம்பி நம்மள்ட்ட கேட்டாரு. அவர் என்ன விலை கேட்டாரோ அந்த விலைக்கு எப்படியோ கஸ்டமர்கிட்ட பேசி சண்டை போட்டு இந்த வண்டி அவருக்கு முடிச்சு கொடுத்தேன். நல்லபடியா வச்சுங்கப்பா. ரொம்ப நன்றி, thank you.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேங்க.
இருக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இனோவா வந்துச்சு. நிறைய பேர் என் ஃபாலோவர்ஸ் இருப்பீங்க. ஒரு விஐபி வண்டி பாருங்க. கால் வைக்கிறதுல எப்படி வச்சிருக்காரு பாருங்க. சரியா இருக்கும் வண்டி, பக்கா கண்டிஷனு வண்டி. இனோவா ஒரே ஓனருங்க. லக்குங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு செம லக்கு. ஒரு பக்காவா டாப் மாடல் இனோவா வேற லெவல்ல வந்திருக்கு. விஐபி சீட்டோட வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த ஸ்கோடா குடுத்துட்டேன். இந்த ராத்திரில எடுக்கிறாங்க. தரமா கொடுக்குறோம். 10 மணிக்கு டெலிவரி கொடுக்குறேங்க. என் வண்டி நல்லா இருக்கும், போய் அவர் வீட்டுக்கு சேரணும். அந்த மாதிரி வண்டி தான் நான் கொடுப்பேன். இல்ல நம்ம கொடுக்க மாட்டோம். அடுத்தது பாருங்க, சுமோ கோல்டு வந்திருக்கு நம்மள்ட்ட. சுமோ விக்டா, சுமோ விக்டா வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. 2015, பக்கா கண்டிஷன் இருக்குங்க. நாள் கழிச்சு ஒரு என்ன சொல்றது, 2 வருஷம் ஆயிடுச்சுங்க சுமோ விக்டாலாம் போட்டு. இதுவும் டாப் மாடல், சென்ட்ரல் லாக்கோட சுமோ விக்டா 2015 வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறமா டவரா இருக்கு. அதுக்கப்புறமா நிறைய வண்டி இருக்கு. எர்டிகாவும் வேற லெவல்ல இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். பக்காவா இருந்தா மட்டும் தான் நம்ம கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோங்க வண்டியை. சரி, நம்ம கரெக்டா இருக்காப்பா? ஆ.
எல்லாமே கரெக்டாக கொடுத்துருவோம். எல்லாமே இப்போ பாருங்க, விஸ்டா சிங்கிள் ஓனர்ல விஸ்டா இருக்கு. இந்த ரிட்ஸ் பாருங்க, 13 மாடலு. வாங்க, லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். எப்படி குறைக்கணுமோ அவ்வளோ குறைச்சி வாங்கி தரேங்க. சுத்தமாக இருக்க வண்டி தான் நம்ம தருவோம். எல்லாம் நம்ம தரமாட்டோம். வண்டிங்களை வேற வேற வரப்போகுது, எல்லாமே அப்டேட் பண்றேன். எர்டிகா பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க இது. நாளைக்கு வீடியோ வரும். இந்த எர்டிகா பாருங்க, இது எர்டிகா, இனோவா, அப்புறம் சுமோ, அப்புறமா டவேரா. நச்சு நச்சுன்னு போடுறேன். எல்லாமே பாருங்க. கொடுத்தா நல்ல போல கொடுக்கணும், இல்லை நம்ம தர மாட்டோம். புது வண்டிங்க நிறைய வர வந்துனுக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன், ஒன்று ஒன்றா போடுறேன். இந்த வண்டி பாருங்க, நைட்லயே சரியா இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? சுத்தமா வேற லெவல்ல இருக்கு. இந்த வண்டி அப்டேட்ல வந்திருக்கு. எல்லாமே ஒண்ணு ஒண்ணா போடுறேன். கொடுத்தா நல்ல போல கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. இனோவா 12, ஒரு ஓனரு, மிஸ் பண்ணாதீங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்காது. இந்த பூஜை போட்டு எடுக்கிறாங்க. நல்லபடியா அவங்களும் வீட்டுக்கு போய் சேரணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்ம தரத்து நல்ல பொருள் நல்லபடியா போய் சேர்த்தோம் அவங்க. இனோவா வேற லெவல்ல இருக்குங்க. நாளைக்கு வந்துருங்க. நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன், கண்டிப்பா பாருங்க. நாளைக்கு ஒரு 15 16 வண்டிக்கு நிக்க வச்சு போடுறேன். போன வாரம் ஒரு 18 வண்டி போட்டேங்க. அதுல மூணு வண்டி தான் நிக்குது. மத்த வண்டி எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். மூணு வண்டி தான் நிக்குது. 15 வண்டி வித்துட்டேன். ஒரு வாரத்துல 15 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஷாப் வீடியோ வருது. இந்த நியூ இயர் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் 15வது வண்டிங்க. கொடுத்தா உண்மையா சொல்லுவோம். 15வது வண்டி இந்த டெலிவரி ஆகுது. இந்த 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் 15வது வண்டி கொடுக்குறேன். இன்னைக்கு தேதி 10. சுத்தமா இருக்கும் நம்மள்ட்ட. சுத்தமா இருந்தாலும் நம்ம கொடுப்போம். இதாங்க, இந்த எடுங்க. அங்க வண்டி கிளம்ப போதுங்க. நாமக்கல் போதுங்க. இங்க இருந்து நாமக்கல் போது. நாமக்கல் கஸ்டமர் தான் எடுத்திருக்காரு. நைட்லயே என் வண்டியோட ஒரிஜினாலிட்டி பாருங்க. ஓகேப்பா, சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. கொடுக்கறது சுத்தமா கொடுப்போங்க, தரமா கொடுப்போம். இதை கிளம்பிச்சு நாமக்கலுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க கஸ்டமர். செவர்லெட் பீட்ல வந்திருந்தாங்க. ஆ சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. ஓகே ஓகே, தேங்க்யூப்பா. செவர்லெட் பீட்ல வந்திருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து வண்டி எடுத்துன்னு நாமக்கல் போதுங்க. இப்போ சுத்தமா கொடுப்போம். இந்த இனோவா வேற வேற மாதிரி இருக்கு வண்டி. ஆகுது உள்ள டச் ஸ்கிரீன்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? வண்டியே உதிரும் போல அது மாதிரி இருக்குங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர்ல இனோவா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஷோரூம் கண்டிஷன்ல. அது கால் வைக்கிறதுலாம் பாருங்க, சரியா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு வீடியோ வரும். நாளைக்கு ஷாப் வீடியோ பாருங்க. நாளைக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் கம்மியா பேசி வாங்கி தரேன். எர்டிகா இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ, அப்புறமா ஜென் எக்ஸிலோ, புதுசு சொன்னல ஜென் எக்ஸிலோ, நாளைக்கு வீடியோ வந்துடும். டவேரா இருக்கு. சுமோ 2005ங்க. 10 12லாம் வேணாம், 2005 கொடுக்குறேன். வண்டி பக்கா இருக்கு. நாளைக்கு ஒரு 5 வண்டிக்கு வீடியோ வந்துடும். நாளைக்கு ஒரு i10 ஒன்று வரப்போகுதுங்க.
நாளைக்கு ஐ10-உம் ஒன்று அப்டேட் ஆக போகுது, அதுவும் போடுறேன். எல்லா வண்டியும் பாருங்க. நாளைக்கு நிறைய வண்டி வரத்திருக்கு. நாளைக்கு ஷாப் வீடியோல பார்க்கலாம். என்னை மதிச்சு பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இன்னோவா எடுக்கிறதுக்கு ரொம்ப லக்குங்க. வந்து எடுத்துன்னு போங்க. நன்றிங்க.